CHRIS COUNSELLING CARE உள நல மையம் வழங்குகின்ற மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். 101வது எபிசோடாக இந்த நிகழ்ச்சி இன்று உங்கள் மத்தியிலே இருக்கின்றது. உங்களுடைய மனதிலே எழுகின்ற குழப்பங்கள், கவலைகள், இன்னும் மனக்கோளாறுகளுக்கு தகுந்த ஆலோசனைகளை தருகின்ற நிகழ்ச்சியாக மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியை CHRIS COUNSELLING CARE உளநல மையத்தினூடாக நான் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். கடந்த சில வாரங்களாக, அதாவது நான் பிரேக் விடுவதற்கு முன்பதாக, அங்கே தமிழர் கலாச்சாரத்திலே நடைபெற்ற எளிய நடைமுறைகள் எப்படி இன்று மனநல சிகிச்சைகளாக மாறியுள்ளன என்பதை குறித்து நான் உதாரணங்களுடன் விளக்கினேன். பல விளையாட்டு, அழுகை, சிரிப்பு போன்றவை எவ்வாறு இன்று உளநல சிகிச்சைகளாக மாறிவிட்டன, அவற்றை பணம் கொடுத்து வாங்குகின்ற நிலைக்கு தள்ளிவிடப்பட்டிருக்கின்றோம் என்பதை நான் உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்தேன். நம்முடைய முன்னோர்கள் அன்றைய நாட்களிலே இந்த எளிய பயிற்சிகளினூடாக, விளையாட்டுகள் போன்ற பயிற்சிகளினூடாக நம்முடைய மன வளத்தை உறுதியாக்குகின்ற அந்த நிகழ்வுகளை நமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள், அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தார்கள் என்பதை மறக்க முடியாது. நாம் எதிர்கால சந்ததி திடமாக, தெளிவாக மனக்கலக்கங்களை எதிர்கொள்ளுகின்ற சவால் நிறைந்த மனத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் எளிமையான பயிற்சிகளை நமக்கு அளித்தார்கள் என்பதை மறக்க முடியாது. அவை இன்று உளநல சிகிச்சைகளாகவும் அங்கே ஒரு புறம் திகழ, மறுபடியும் அந்த பழைய விளையாட்டுகளுக்கு, பழைய நிகழ்வுகளுக்கு புத்துயிர் கொடுத்து வளர்க்கின்ற ஒரு நிலைக்கும் நாம் வந்திருக்கிறோம் என்பதை மன மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றேன். இலவசமாக கிடைத்த அந்த ஆலோசனைகள் இன்று பணம் கொடுத்து வாங்குவதாக மாத்திரமல்லாமல் மறுபடியும் இலவசமாக நமக்கு வந்து சேர்ந்திருப்பதை நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன்.
அது ஒரு நூலாக வந்திருக்கிறது. மண் வாசனையுடன் மனநல சிகிச்சை என்கின்ற ஒரு நூலாக வெளிவந்திருக்கிறது. அந்த நூலை படித்துவிட்டு ஒரு ஆசிரியை எனக்கு சொன்னார், அழுகை, இந்த அழுகையை குறித்து இவ்வளவு தெளிவாக விளக்கமாக நீங்கள் ஒருத்தர் தான் எழுதியிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது, பெரிய பாராட்டாக அது இருந்தது. ஏனென்று சொன்னால், அழுகை குறித்து நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். ரெண்டு விதமாக பிரித்திருக்கிறார். குழந்தையுடைய பிறக்கும் போது குழந்தையுடைய அழுகை, தாயுடைய அழுகை, இறக்கும் போது ஏற்படுகின்ற அழுகை போன்றவற்றை நான் உங்கள் மத்தியிலே குறிப்பிட்டிருந்தேன். அந்த அழுகையின் மூலமாக எவ்வாறு மன அழுத்தம், மனப்பாரங்கள் தணிக்கப்படுகின்றன என்பதை குறித்து தெளிவாக சொல்லியிருந்தேன். அதுதான் அந்த ஆசிரியை எனக்கு சொன்னார், அழுகையை குறித்து இவ்வளவு விவரமாக தெரிவு செய்திருக்கிறீர்கள் என்று, மற்றவற்றை வாசித்து விட்டு சொல்லுகிறேன் என்று எனக்கு சொன்னால் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் எவ்வளவு தூரம் பழைய பாரம்பரியங்களிலிருந்து பின்வாங்கி இலகுவாக கிடைக்கின்ற பல காரியங்களை இழந்து போய் நிற்கின்றோம் என்பதை நினைவுபடுத்துவதற்காகவே அந்த மண் வாசனையுடன் மனநல சிகிச்சை என்கின்ற நூலை நான் வடித்திருக்கிறேன். விரைவில் உங்களுக்கு அதை அறிமுகம் செய்து வைக்க நான் விரும்புகிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருவோம். இன்றைய நிகழ்ச்சியிலே 101வது எபிசோட் நான் என்ன எதை பகிர்ந்து கொள்ளுவேன் என்று நான் நினைத்த போது என்னுடைய மனதிலே வந்தது இதே கலாச்சார பாரம்பரியங்கள் தான். இந்த கலாச்சார பாரம்பரியங்கள் நம்முடைய உளவியல் தெளிவிற்கு, உளவியல் சிந்தனைகளுக்கு எவ்வளவு தூரம் உதவுகின்றன என்பதை குறித்து இன்னும் விவரமாக பல உதாரணங்களோடு உங்கள் முன்பாக வைக்க நான் விரும்புகின்றேன். அதற்கு அடிப்படையாக என்னுடைய மனதிலே வந்த காரியங்கள் எல்லாம் என்னவென்று சொன்னால், பண்டிகைகள் அல்லது விழாக்கள். நாம் பார்க்கின்றோம், ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே பல விழாக்கள், பண்டிகைகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு தினம். அதற்கு பிறகு அங்கே தைப்பூச திருநாள் என்று சொல்லுவார்கள். புதிதாக அறுவடை செய்து அந்த நெற்கதிர்களை எடுத்து உணவு சமைத்து உண்ணுகின்ற நாள். அதற்கு பிறகு தைப்பொங்கல், காணும் பொங்கல் போன்றவை அங்கே அடிப்படையாக அடுத்தடுத்து வந்து கொண்டிருந்தன. மீள அங்கே பார்த்தால் கிறிஸ்தவர்களாகிய நமது பண்டிகை, அங்கே உபவாச நாட்கள், அதன் விளைவாக பெரிய வெள்ளி தியானத்தை அனுசரித்தோம். அதற்கு பிறகு ஈஸ்டர் தினத்தை நாம் நேற்றைய தினத்திலே கொண்டாடினோம். ஆண்டவரின் உயிர்த்தெழுந்தல் தினத்தை கொண்டாடினோம். இதையோடு பரலலாக அங்கே இஸ்லாமிய மக்களுடைய உபவாச நாட்கள் வந்துவிட்டன. 11ஆம் தேதி அவர்கள் அந்த உபவாச நாட்களை நிறைவு செய்து ரம்ஜான் எனப்படுகின்ற அந்த பண்டிகையை கொண்டாட போகிறார்கள். இடையிலே தெலுங்கு வருட பிறப்பு வருகின்றது.
அதற்கு பிறகு 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு வரப்போகின்றது. இலங்கையிலே அவர்கள் சிங்கள மக்களும் சிங்கள வருட பிறப்பாக அதை கொண்டாடுவார்கள். இப்படியாக அடுத்து அடுத்து பண்டிகைகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பண்டிகைகள் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றன என்பதை குறித்து தான் CHRIS COUNSELLING CARE உளநல மையம் மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியிலே சில தரவுகளை தரப்போகின்றது. ஏன் பண்டிகைகள் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கிய இடம் பெறுகின்றன? சிலர் சொல்லலாம் அவை மத அனுஷ்டானங்கள். மத அனுஷ்டானங்கள் மதத்தினை மதம் கூறுகின்ற கோட்பாடுகளை கடைபிடிக்கின்ற, அவற்றை தவறாக செய்கின்ற, நம்முடைய நல்வாழ்விற்கு வழிகாட்டுகின்ற விழாக்களாக அவை இருக்கின்றன. இறைவனோடு கிட்டி சேருகின்ற வழியாக அவை இருக்கின்றன என்று மத ரீதியிலே கருத்துகள் சொல்லலாம். அது உண்மை உண்மை. ஏனென்று சொன்னால் புத்தாண்டு, புது வருட பிறப்பு மதம் சம்பந்தமான நிகழ்வுகளை நமக்கு தருகின்றது, புதிய உற்சாகத்தை தருகின்றது. அங்கே கிறிஸ்து பெருமானின் பாடுகள், உயிர்த்தெழுதல் புதிய வாழ்க்கைக்கு வழி நடத்துகின்றது. இன்னும் சொல்லப்போனால் உபவாச காலம், நபிகள் நாயகம் அவர்கள் கழித்த உபவாச காலம், அங்கே ரம்ஜான் பண்டிகையாக அதுவரை ஈகை திருநாள் என்று சொல்லுவார்கள், கொடை கொடுக்கின்ற நாட்களாக வருகின்றது. தெலுங்கு வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு, சிங்கள வருட பிறப்பு, இப்படியாக எந்த பண்டிகையா இருந்தாலும் அவை அடிப்படையாக மத அனுஷ்டானங்களோடு தொடர்பு பட்டதாக அவை இருக்கின்றன. ஆனால் இந்த மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியிலே மத அனுஷ்டானங்களை சற்று குறைத்துவிட்டு நாம் உளவியல் ரீதியாக இந்த பண்டிகைகள் எப்படி நமக்கு பயனளிக்கின்றன என்பதை குறித்து கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். முதலாவது, பண்டிகை என்று வந்துவிட்டாலே நம்முடைய மனதிலே ஒரு புதிய உற்சாகம் ஒன்று பெருகும். நம்முடைய முகம் நம்மை அறியாமலே ஒரு பிரகாசத்துக்குள்ளே வரும். பண்டிகை வரப்போகுதுன்னு சொன்னால் அதற்குரிய ஆயத்தங்களை செய்ய தொடங்கி விடுவோம். உதாரணமாக புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி என்று சொன்னால் அதற்கு முன்பதாகவே என்ன செய்வோம்? வீடுகளை தூசி அடித்து துடைத்து அங்கே பல அலங்காரங்களை செய்து இன்னும் வீடுகளை கழுவி சுத்தமாக வைத்திருப்போம். புத்தாடைகளை வாங்கி அணிபவர்கள் இருக்கிறார்கள். இப்படியாக பல ஆயத்தங்கள் நடைபெறும். பண்டிகை நாட்களிலும் பல பலகாரங்கள் செய்வார்கள். சென்னையை பொறுத்தவரையில் நகர்ப்புறங்களிலே வாழ்பவர்களை பொறுத்தவரையில் பலகாரங்களை வீட்டிலே செய்பவர்களை விட கடையிலே வாங்கி உண்பவர்களால் அது ஒரு வகையிலே ஒரு மகிழ்ச்சி தான். அதே போல உணவு பண்டங்களை வீட்டிலே தயாரித்து உண்பார்கள். அதுவும் இப்பொழுது மாறுபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே பார்த்தால் எந்த உணவு கூடங்களிலும் அந்த பண்டிகை நாள் காலத்திலே சனம் அவ்வளவு இருக்காது. உணவு உண்பவர்கள் ஒரு சிலர் தான் இருப்பார். ஆனால் இன்றைக்கு உணவு கூடங்கள் எல்லாம், ஹோட்டல் எல்லாம் நிரம்பி வழிகின்றன. அந்த அளவிற்கு மக்கள் வெளியே சென்று உணவருந்தி மகிழ்கின்ற சூழ்நிலையை நாம் காண்கின்றோம். புதிய உற்சாகம், புதிய மன மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே மனத்தளவிலே ஒரு புதிய வழியை, ஒரு நிம்மதியை இந்த பண்டிகைகள் காட்டுகின்றன. அதுதான் மிகவும் முக்கியம். பண்டிகை என்றாலே மன உற்சாகம் பொங்கி வழிகிற அந்த நிலைமை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய வழியை, புதிய மார்க்கத்தை, மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் அகன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை நமக்கு தருகின்றன. இதுதான் மிகவும் முக்கியம். இந்த பண்டிகை தருகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வுகள் மனதிலே நிம்மதி, மனதிலே மகிழ்ச்சி. அந்த பண்டிகை நாட்களிலே இப்பொழுதெல்லாம் மிகவும் குறைந்து விட்டது. வருந்தத்தக்க விஷயம். அந்த நாட்களிலே பார்த்தால் சின்ன வயசிலே நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம், காலையிலே எழும்பி எங்களுக்கு தலைக்கு குளிக்க வைத்து, அங்கே தலையிலே ஈரம் காய்வதற்காக பவுடரை அள்ளி போட்டு, அப்படியே புது ஆடைகளை அணிவித்து இனிப்பு பண்டங்களை தருவார்கள் உண்பதற்கு வீட்டிலே அம்மா அப்பா. அதே போல உறவினர்கள் வீடுகளுக்கும் நாம் செல்லுவோம். அந்த வீட்டிலே செய்த இனிப்பு பண்டங்களை உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுவோம். அது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலமாக அது இருக்கும். உறவுகளை மேம்படுத்துகின்ற காலம், உறவுகளை வளர்க்கின்ற ஒரு காலம். அதே போல அங்கே என்ன நடக்கின்றது, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உறவு கட்டமைப்பு வளர்வதை நாம் பார்க்கின்றோம். அதிகப்படியாக இனிப்பு பலகாரங்களை சாப்பிட்டு விட்டு வாந்தி எடுக்கிற நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கிற நிலைமை நான் அனுபவித்திருக்கிறேன் சின்ன வயதில். ஏன்னா இனிப்பு என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பான காலமாக அது மலர வேண்டும் என்று இந்த பண்டிகை காலங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதே போல உறவுகளை கட்டி எழுப்புகின்ற காலமாகவும் தரப்ப, எந்த பண்டிகை என்றாலும் சரி, அது தமிழர் பண்டிகையோ அல்லது ஆங்கிலேயர் பண்டிகையோ அல்லது வேறு மொழி பேசுகிறவர்கள் பண்டிகையோ இஸ்லாமியர் பண்டிகை எது ஒன்றாலும் சரி, இந்த உறவு என்பது மிகவும் முக்கியம். உறவுகளை ஏன் சந்திக்க வேண்டும்? மனதிலே மகிழ்ச்சி. தூர இருக்கிற உறவுகளை அல்லது நெருங்கிய சொந்தங்களை சந்திப்பது மனதிலே ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு நிகழ்வாக அது இருக்கின்றது. சேர்ந்து அவர்களோடு பேசி பழகி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியான தருணங்களை கொடுக்கின்ற நிகழ்வாக இது நமக்கு தரப்படுகின்றது இந்த பண்டிகை காலங்கள். அது எந்த பண்டிகை என்றாலும் சரி, இது அடிப்படையான விஷயமாக அது இருக்கின்றது. அதே போல மத அனுஷ்டானங்களோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது. கோயில்களுக்கு சென்று வருவார்கள், அங்கே பூஜைகள் நடைபெறும். அவையெல்லாம் மனதை உற்சாகப்படுத்துகின்ற ஆலயங்களுக்கு செல்லும் போதும் அங்கே பலரை சந்திக்கின்ற வாய்ப்புகள் ஏற்படும். பலரோடு கலந்து உறவாடி அங்கே பழகுகின்ற சூழ்நிலை ஏற்படும். நேற்றைய தினத்திலே ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட்டது. நான் என்னுடைய ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். நான் வழக்கமாக பணிபுரிகின்ற ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே எல்லோருடையும் கலந்து பேசி பழகியது மனதுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. உடலிலே களைப்பு வந்தாலும் மனதிலே உற்சாகம். இது இந்த பண்டிகை தருகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு இதுதான், முக்கியமான அனுபவம் இதுதான். மனதிலே கவலைகளை அகற்றி மனதை இலகுவாக்குவதற்கு இந்த பண்டிகைகள் வழிவகுக்கின்றன. பண்டிகை கொண்டாட்டங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. அதனால்தான் பண்டிகை நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை முன்னோர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். தமிழ் புத்தாண்டு, இலங்கையிலே இது சிங்கள தமிழ் புத்தாண்டு என்று சொல்லுவோம். சிங்களவர்களும் தமிழர்களும் சேர்ந்து கொண்டாடுகின்ற ஒரு புத்தாண்டாக அது இருக்கின்றது. தமிழர்கள் கொண்டாட்டங்கள் ஒரு புறம் இருக்கும், பல விளையாட்டு போட்டிகள் ஒழுங்கு செய்யப்படும். அந்த இதிலே பல இடங்களிலே விளையாட்டு போட்டிகள் நடைபெறும். அந்த விளையாட்டு போட்டியிலே ஆர்வத்துடன் இளைஞர்கள், வயது எல்லோருமே கலந்து கொள்வார்கள். நானும் சின்ன வயதிலிருந்து பல விளையாட்டு போட்டிகளுக்கு சென்றிருக்கிறேன். கலந்து கொண்ட சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைவு. பிறகு வளர்ந்த பிறகு சில விளையாட்டு போட்டிகளுக்கு நான் ரெஃப்ரியாக, நடுவராக சென்று பணியாற்றிருக்கிறேன். பார்க்கவே ஒரு சந்தோஷம், வெயில் நேரத்திலே தான், ஆனால் பார்க்கவே ஒரு சந்தோஷம். இதுல என்ன சொல்லுறேன்னு சொன்னால், இந்த பண்டிகை தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்திலே ஒரு குறைந்தது ஒரு வாரத்துக்கு அந்த விளையாட்டுகள் நடைபெறும், விளையாட்டு போட்டிகள் நடைபெறும். அது பார்க்கவே மக்களை உற்சாகப்படுத்துகின்ற நிகழ்வாக இருக்கும். சைக்கிள் ஓட்ட போட்டி, தொலை தூரத்துக்கு சைக்கிள் வீரர்கள் சைக்கிளிலே ஓடி செல்வார்கள். இன்னொரு புறம் பார்த்தால் மாட்டு வண்டி போட்டிகள், குதிரை வண்டி போட்டிகள், அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற கலாச்சாரத்துக்கு ஏற்ற விதமாக அவை நடைபெறும். இனி என்ன செய்வார்கள் என்றால், இளம் பிள்ளைகள், சிறுமிகள், பெண்கள் எல்லோரும் ஊஞ்சல் ஆடுவார்கள். ரெண்டு தென்னை மரமோ இல்லாட்டி ரெண்டு மரங்களிலே கயிறை கட்டி நடுவிலே பெரிய ஊஞ்சல் பலகையிட்டு பாட்டு பாடி ஊஞ்சல் ஆடுவார்கள். அதை பார்க்கவே மிகவும் சந்தோஷமா இருக்கும், பயமாகவும் இருக்கும். ஏன்னால் இந்த மூலையிலிருந்து அந்த மூலை வரைக்கும் பறந்து வரும் ஊஞ்சல், பாட்டு பாடி உற்சாகத்தோடு ஊஞ்சல் ஆடுவார்கள். இவையெல்லாம் நடக்கின்ற நிகழ்வுகள். இன்னும் சொல்ல போனால் கிராமப்புறங்களிலே கிட்டி பொல்லு, இன்னும் தட்டுக்கோடு, மட்டைப்பந்து போன்ற விளையாட்டுகள், நான் போன நிகழ்ச்சிகளிலே விவரித்திருந்த விளையாட்டுகள் எல்லாம் அங்கே இடைபெறும். வயசானவர்கள் உட்கார்ந்து தாயம் விளையாடுவார்கள். இன்னும் பல விளையாட்டுகளை விளையாடி பல்லாங்குழி விளையாடுவார்கள் போன்ற விளையாட்டுகள் அங்கே இடம்பெறும். இதிலே ஒரு குறிப்பிடத்தக்க அம்சத்தை நான் சொல்லுகிறேன். இப்பொழுது அது நிகழ்வு தெரியல. இலங்கையிலே நான் அவதானித்த விடயம், சிங்கள மக்கள் இந்த பண்டிகைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த குறைந்தது ஒரு வாரத்திற்கு அங்கே சிங்கள ஏரியாவில் உள்ள கடைகள் எல்லாம் பூடப்பட்டிருக்கும். புது வருடத்தை ஒட்டி, புது சிங்கள புத்தாண்டை ஒட்டி குறைந்தது ஒரு வாரத்துக்கு அவர்கள் கடைகள் எதையும் திறக்க மாட்டார்கள்.
இங்கே விளையாட்டு போட்டிகளிலே அல்லது குடும்ப ஒன்று கூடல்களிலே அவர்கள் கழித்திருப்பார்கள், மன மகிழ்ச்சியோடு பங்கு கொள்வார்கள். ஒரு வாரம் முடிந்த நாளிலே என்ன செய்வார்கள் சொன்னால், பலாக்காயை அருமையாக கறி சமைத்து எல்லோருக்கும் பரிமாறி அதற்கு பிறகுதான் அவருடைய வியாபார தலங்கள், கடைகள் போன்றவற்றை அவர்கள் திறப்பார்கள், ஓபன் பண்ணுவார்கள். இது அவருடைய பாரம்பரியத்திலே இடம்பெறுகின்ற ஒரு முக்கிய நிகழ்வாக அது இருக்கின்றது. அவர்கள் அந்த பலாக்காய் சமைத்து எல்லோருக்கும் பரிமாறுகின்ற அந்த நிகழ்வு அன்புறவு ஐக்கியத்தை வளர்க்கின்ற ஒரு காரியமாகவும் ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் அது இருக்கின்றது. அந்த பலாக்காய் கறியை நான் சாப்பிட்டு இருக்கிறேன். அது எப்படி இருக்கும் என்று சொன்னால் சிக்கன் கறி தோத்து போகும், அந்த அளவிற்கு டேஸ்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டாக அவர்கள் செய்வார்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகிறதோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நான் இலங்கையை விட்டு பிரிந்து வந்து நீண்ட காலமாகிவிட்டது. இந்த நேரத்திலே புத்தாண்டு காலத்திலே நான் இலங்கை போன சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைந்து விட்டது. ஆகவே நடைபெறுகிறதோ தெரியவில்லை. ஆனாலும் இதை நான் அனுபவித்திருக்கிறேன். அந்த காலத்திலே நான் கொழும்பிலே அகப்பட்டு சாப்பாடு இல்லாமல் கடைகளை தேடி அலைந்து பல தூரம் அலைந்து இஸ்லாமியர்கள் நடத்துகின்ற கடைகளிலே போய் ஹோட்டல்களிலே போய் சாப்பிட்டு இருக்கிறேன். என்றால் ஒரு கடையும் திறந்திருக்க மாட்டாது. தமிழர்களுடைய கடையோ அல்லது சிங்களருடைய கடையோ எதுவுமே திறந்திருக்க மாட்டாது. அந்த அளவிற்கு அவர்கள் மத நம்பிக்கையோடு அன்புறவிற்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவையெல்லாம் ஓய்வு நாள் அல்ல, பணிபுரிகிறவர்களுக்கும் அது ஓய்வு நாள். ஆனால் விளையாட்டுகளிலே கலை நிகழ்வுகளிலே அவர்கள் பங்கு கொள்வார். பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும், இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும். பார்க்கவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். வர்ண ஜாலங்களோடு வர்ண விளக்குகளோடு அருமையாக இருக்கும். மனதிலே ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்குகின்ற நிகழ்வுகளாக இவை இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல அவர்கள் கொண்டாடுகின்ற வெசாக் எனப்படுகின்ற புத்த பெருமான் அவருடைய வாழ்க்கையை குறிக்கின்ற அந்த நிகழ்வு வைகாசி மாதத்திலே வரும். வைகாசி பௌர்ணமியிலே அது இடம்பெறும். வெளிச்ச கூடுகள் என்று பல இடங்களிலே அலங்கார விளக்குகளை கட்டி தொங்க விடுவார்கள். அது பார்க்கவே மனம் ரம்மியமாக இருக்கும். அவற்றை வேடிக்கை பார்ப்பதற்காகவே நீண்ட தூரம் நான் செல்வேன் நண்பர்களோடு. அங்கே வழியிலே பல போஜன பதார்த்தங்கள் வைக்கப்பட்டிருக்கும். எல்லாமே வெஜிடேரியன். கூல்ட்ரிங்க்ஸ்கள் வைக்கப்பட்டிருக்கும். விரும்பின தானம் விரும்பின மாதிரி எடுத்து குடித்து விட்டு சாப்பிட்டு விட்டு போகலாம். எந்த பணமும் கொடுக்க வேண்டிய. அதே போல உணவு, சோறு, கறி வகைகள், அங்கே கறி வகைகள் சொல்லும் மரக்கறிகள், காய்கறிகள் அங்கே பரிமாறப்படும். இப்படியாக அன்புறவை வளர்க்கின்ற நிகழ்ச்சிகளாக அவை இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ரம்ஜான் வருகிறது. ரம்ஜான்ல என்ன பண்ணுவார்கள்? அங்கே அவர்கள் எல்லோரும் சேர்ந்து உணவு அருந்துகின்ற நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்றோம். மிகவும் அருமையான நிகழ்வாக நண்பர்களோடு சேர்ந்து குடும்பங்களாக சேர்ந்து அங்கே ஒன்றாக இருந்து ஒரு தட்டிலே உணவை அவர்கள் சேர்ந்து அருந்துகின்ற நிகழ்வாக அது இருக்கும்.
மத அனுஷ்டானங்களோடு தொடர்பு பட்டதாயினும் குடும்ப உறவுகளை, அன்புறவுகளை வளர்க்கின்ற நிகழ்வுகளாக இந்த பண்டிகைகள் தரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதன் மூலமாக குடும்ப ஐக்கியம் பெருகும். என்னதான் பிரச்சனைக்குரிய பிளவுபட்ட குடும்பமாக இருந்தாலும் ஒன்று சேருகின்ற நிகழ்வாகவும், மனதில் உள்ள குழப்பங்கள் அகன்று நிம்மதியாக வாழ வழிவகுக்கின்ற இந்த நிகழ்வுகளாகவும் இந்த பண்டிகைகள் நமக்கு தரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த நாட்களிலே புத்தாடை அணிந்து வெளியிலே சென்று எல்லோரையும் பார்ப்பது என்றால் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான காரியம். மனதிலே என்னதான் கவலைகள், என்னதான் துன்பங்கள், இழப்புகள் இருந்தாலும் அந்த இழப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பண்டிகைகள் மிகவும் ஒரு ஆதாரமாக அமைந்தது, ஒரு வழியாக அமைந்திருப்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அந்த அளவிற்கு பண்டிகைகள் முக்கியத்துவம் பெற்றதாக மாறி இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்திலே இந்த இயந்திரத்தனமான உலகத்திலே அந்த அளவிற்கு நாம் சிறு பிள்ளையிலே அனுபவித்த அந்த அளவிற்கு மன மகிழ்ச்சி குறைந்து போனாலும் பண்டிகைகளுடைய முக்கியத்துவம் குறைந்து போகவில்லை என்பதை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் பண்டிகைகள் உளவியல் ரீதியாக ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வுகளாக நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. மனக்கவலைகள், மனப்பாரங்கள், மனதில் உள்ள சோகங்கள் எல்லாம் விட்டு ஒழித்து புதிய வாழ்க்கைக்குள்ளே வழி நடத்துகின்ற, புதிய உற்சாகத்துக்குள்ளே வழி நடத்துகின்ற வழிகளாக இந்த பண்டிகைகள் தரப்பட்டிருப்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அன்பானவர்களே, இந்த சிந்தனையுடன் இன்றைய நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதன் தொடர்ச்சி தொடர்ந்து ஒளிபரப்பாகும், நீங்கள் பாருங்கள். ஒரு சிறு குறிப்பை உங்களுக்கு வைக்க விரும்புகின்றேன். இவ்வளவு நாளும் திங்கட்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சி 7 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் இது ஒளிபரப்பாகி வந்தது. ஆனால் சில மாதங்களுக்கு மாத்திரம் இந்த நிகழ்ச்சி திங்கட்கிழமையிலே மாத்திரம் புதிய நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகும். இதனுடைய மறு ஒளிபரப்பு வெள்ளிக்கிழமையிலே ஒளிபரப்பாகும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமையிலே ஒரு புதிய டாபிக்குடன் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகும். அதனுடைய அந்த திங்கட்கிழமை ஒளிபரப்பாகின்ற நிகழ்ச்சியின் மறு ஒளிபரப்பு வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு அதே நேரத்திலே ஒளிபரப்பாகும் என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். சில வேலைகள் காரணமாக இந்த நிகழ்வு உங்களுக்கு தரப்படுகிறது. சிரமத்துக்கு மன்னிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். எப்பொழுதும் Chris counselling care ஒரு தரமான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தர விரும்புகிறது, மிகவும் ஸ்டாண்டர்டாக தர விரும்புகிறது. அதன் விளைவுதான் இது ஒரு படி. தயவாக இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், இந்த நிகழ்ச்சிகளை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இந்த நிகழ்ச்சியை அளிக்கின்ற எனக்கு இன்னும் ஊக்கமாக அது இருக்கும். உங்களுக்கு மனதிலே தோன்றுகின்ற கேள்விகள், பதில்கள், ஆலோசனைகளை தைரியமாக என்னிடத்திலே தெரிவியுங்கள். என்னுடைய அலைபேசி எண்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன, தெரிவியுங்கள்.
இன்னும் இந்த நிகழ்ச்சியை மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் தோன்றுகின்றதோ அதை கூட தைரியமாக தெரிவிக்கலாம். உளவியல் ஆலோசனைகள், மன ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த நேரமும் உங்களுக்கு நான் பதிலளிக்க, ஆலோசனை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஏனென்றால் உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக, நிம்மதியான வாழ்க்கைக்காகவே நான் Chris counselling care உளநல மையத்தின் மூலமாக மனமே உன்னுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியை உங்களுக்கு அளித்து வருகின்றேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து ஊக்கப்படுத்தி மன மகிழ்ச்சியுடன் வாழ உங்களை நான் அழைக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விடைபெறுவது கே. நித்யானந்தன்.